வணக்கம். நாளைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காளையார்கோவிலில் பொதுத்தேர்வு எழுதும் மாணவர்களை சந்தித்து அவங்களுக்கு ஒரு ஊக்க உரையாற்றி அவங்கள தேர்வை எளிதாக்கி தேர்வுக்கான திட்டமிடல் எப்படி, தேர்வுனாலே ஒரு வித பயம் இருக்கும், அதை எப்படி போக்கி தேர்வை மகிழ்ச்சியாக அவங்கள கையாளுறதும், எதிர்கால வாழ்க்கைக்கு தேர்வு எவ்வளோ முக்கியம், அதை நம்ம கடந்து எவ்வளோ எளிமையாக அதை கடக்கணும், அந்த எதிர்கால திட்டமிடலை அவங்களுக்கு உந்துதலாக அந்த எதிர்கால திட்டத்தை சம்மந்தமாக அவங்களோட கலந்துரையாட போகிறேன். முக்கியமாக தேர்வு பயத்தை நீக்கி அவங்கள சுறுசுறுப்பாக்கி தேர்வை வெற்றி பெற்று மிகப்பெரிய மிக அதிகமான மதிப்பெண் பெறுவதற்கு அவங்கள ஊக்குவிக்க போகிறேன். உங்களோட அந்த ஒத்துழைப்பும் அதுக்கு அவசியம். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகில் இருக்கும் மாணவ மாணவிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். இது ஒரு ஏஎஸ் மஹாலில் நடக்குது காளையார்கோவிலில். அனைவரும் இந்த கலந்துக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.